ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நேற்றே சொல்லியிருந்தோம், நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போகிறோம் அப்படின்ட்டு. அது என்ன அப்படின்றத மாமா வாயால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். அதாவது ஒரு இடத்த வந்து அளந்துட்டு பார்த்துருக்குறோம். நாளைக்கு வந்து போர் போட போகிறாங்க, அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் வந்து இங்கே உள்ளே வந்து நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்றத அளந்திருக்காங்க. அந்த அளந்திருக்க கொடுமையை நீங்களே பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த இடம் நமக்கு கரெக்டாக இருக்குமா இருக்காதா அப்படின்றத. அந்த அளந்திருக்க வீடியோவில் உங்களுக்கு புரியல அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு விளக்கமாக வீடியோ எடுத்து மாமாவை நான் வந்து வீடியோ எடுக்க சொல்லி நான் உங்களுக்கு தெளிவாகவே நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
ம் ம்
இந்த இடத்த வந்து கிச்சனை இவ்வளோ லென்த்துக்கு கட்டினா இல்லை இவ்வளோ அகலத்துக்கு கட்டினா கரெக்டாக இருக்குமான்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். மனசாட்சியே இல்லாமல் எப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. மாமா வேற ஏன் உசு உசுன்னு சொல்கிறாருன்னு எனக்கு புரியல. மஷ்ரூம்பு மஷ்ரூம்பு அதை சாப்பிட்டுட்டு காரம் தாங்க முடியல அவரால். அதை தான் பார்க்க போகிறோம். வீடு அளந்தது, அதுக்கப்புறம் வந்து இன் பம்பு போடுறதுக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு நம்ம பம்பு போடுறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். எப்படி மாமா கையால் போடுறாங்களா இல்லை மோட்ரா?
ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, மரத்து இருக்குது, மிஷின் போட போட முடியாது, அதனால பம்பு கையில் போட்டுக்கலான்றாங்க அவங்க.
ம் ம்
நான் சொன்னேன் மூணு இன்ச்சு போட சொல்லி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சப்போஸு தண்ணி வரலைன்னா அப்புறம் நீங்கள் காசை கொடுத்து வேஸ்ட்டாக தான் போகும், அதனால நீங்கள் ரெண்டு இன்ச்சு போடுங்கன்ட்டுருக்காரு.
ம் ம்
அதுக்கு தான் நான் பேசணும். நான் பேசிவிட்டு அதுக்கப்புறம் வருவேன்.
ம் சரி, ஓகே. இப்போ அதனால் நம்ம வந்து அங்கே வந்து பம்பு போடுற முடிவு ஓகே ஆயிடுச்சு. நாளைக்கு போட போகிறோம். நல்லபடியாக இன்றைக்கி வந்து நம்ம செடியோ ஒரு செடி நட்டுட்டோம். இன்னும் வந்து செப்டிக் டேங்க்கெல்லாம் நோண்ட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நோண்டி பழுப்பு லைன்லாம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே மல்லி செடி நான் வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். மாமா வச்சு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இடம்லாம் பின்னாடி க்ளீன் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேசிட்டு வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்கிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மாமாவும் அப்பாவும் வந்து இடம் வந்து அளந்துக்கிட்டு இருக்காங்க. இதை நான் வந்து என்ன சொல்கிறது, என்ன நான் சொல்லி புரிய வைக்கிறது? ஒரு வேளை நான் தான் கரெக்ட் இல்லாமல் இருக்கேனா, இல்லை அவங்க தான் தப்பு பண்ணுறாங்களா, எனக்கு எதுவுமே புரியல. யார் பக்கம் தப்பு இருக்குது என்ன அப்படின்றது எனக்கு சத்தியமாக தெரியல. இப்போ அளக்குறாங்க பாருங்கள். இது அளக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பூஜை ரூமுக்காக அளக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இருக்க பூஜை ரூமு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அது ரொம்ப பெருசு இல்லை, அதை விட இப்போ வந்து அவங்க பெருசாக வந்து கேட்குறாங்க. இப்போ கரெக்டாக நின்று அளக்குறாரு பார்த்தீங்களா, அந்த வே இடம் வரைக்கும் அவங்களுக்கு பூஜை ரூம்பு வேணுமா. ஓகேங்களா? இப்போ அப்பா மார்க் பண்ணுறாரு பாருங்க, அது வரைக்கும் அவங்களுக்கு பூஜை ரூம்பு வேணும். அது வரைக்கும் இப்போ மார்க் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா. அதுக்கு அந்தாண்ட இருக்கிறது தான் எங்களுக்கு கிச்சனு. உங்களுக்கு இன்னும் தெளிவாக மேஸ்திரி வரும்போது புரியும் பாருங்கள். இப்போ வந்து இவங்க வந்து எல்லாத்தையுமே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அளந்துட்டு இருக்காங்க. இவருக்கு தான் புத்தி இருக்கா இல்லை அவருக்கு தான் புத்தி இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. இல்லை பார்க்குற என் கண்ணுக்கு தான் தப்பாக தெரியுதா? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடத்த இன்னும் ஒரு ரூம்பு கட்டலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பூஜை ரூம் இருக்குது, அதுக்கப்புறம் டிவி வைக்கிற ரூம்பு சின்னதாக கொஞ்சம் இருக்குது. அந்த சைடில் தான் நம்ம டிவி வைக்கிற இடத்த தான் நமக்கு ரெட்டின் பாத்ரூம் வாசப்படி வைக்க போகிறோம். பாத்ரூமுக்கு போகிறதுக்கான வழியும் பம்புக்கான வழியும் நம்ம அந்த இடத்த ரெண்டு வாசப்படி அந்த இடத்த வந்துடும், அந்த டிவி இருக்க ரூமாண்ட. இப்போது இந்த அளந்திருக்க இடத்த கிச்சன் வந்துடுச்சுன்னா இப்போ நமக்கு மீதி இடம் எங்கே இருக்குது? இதுக்கு நடுவில் பில்லர் இருக்குது. இப்போ அவ்வளோ தூரம் மொத்தத்துக்கே அவங்களுக்கு வந்து ஆறு அடிக்கு ஆறு அடிக்கு வந்து அவங்களுக்கு வந்து இது வேணுமா, பூஜை ரூம்பு வேணுங்களாம், சாமி ரூம்பு. எங்களுக்கு வந்து நாலு அடியில் வந்து கிச்சனு. நாலு அடியில் நம்ம கேஸை வைக்கிறதுக்கே அங்கே நமக்கு இடம் இல்லை. நம்ம வந்து தடுத்துட்டோன்னா நமக்கு கேஸை வைக்கிறதுக்குமே இடம் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து மேஸ்திரியே வந்து என்ன கேட்டார்னா, இதில் நீ கிச்சனை எப்படிப்பா கட்ட போகிற, நீ எப்படி வைக்க போகிற அப்படின்றத கேட்டுட்டாங்க. என்ன எனக்கு என்ன பேசுகிறது என்ன பண்ணுறதுன்னு புரியல. எனக்கு நின்று நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கு அப்படியே செம்ம மண்டைக்குள்ளே ஓடுது. டேய் இதில் கட்டினா இன்னும் ஒரே ஒரு ரூம்பு மட்டும்தான் கட்ட முடியும், அதையும் அளந்து அவங்களுக்கு அவ்வளோ ரூமுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு அங்கே இடமே இல்லை. நான் இன்னும் இதில் பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கே நான் இதில் இருக்கணுன்னாலும் என்னால் முடியல. இப்போ இதை அளந்துட்டாங்களா அந்த நீட்டுக்கு உள் இவங்க மண் செவரை அளந்துட்டாங்கங்க, உள்ளே இருக்க பூஜை ரூம் அளக்கலை. பூஜை ரூம்பு சின்னது, குட்டி பூஜை ரூம், நீங்கள் பார்த்துருப்பீங்க பூஜை ரூம்பு. அதை அளக்கலை. அதை அளக்காமல் மண் செவத்தை மட்டும் அளந்துட்டு வந்துட்டு அந்த அளவுக்கு இவங்களுக்கு இங்கே நாங்கள் கொடுத்துட்டோன்னா எங்களுக்கு இல்லை இடம், எங்களுக்கு இல்லவே இல்லை. ஓகேங்களா? இப்னா என்ன பண்ணுறது என்ன பேசுகிறதுன்னு புரியல. என் புருஷன் தெரிஞ்சு தான் அளவு எடுக்கிறானா இல்லை தெரியாமல் தான் அளவு எடுக்கிறானா? இதை நான் ஏன் செலவு பண்ணி கட்டணும்? இப்போ அவங்க கட்டியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே மட்டும் வெறும் தரை மட்டும் போட்டு ஒரு கல் வச்சு ஒரு ரெண்டு படி மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இவங்க எங்களுக்கு சொன்னது என்னென்னா, கீழே அந்த பூஜை ரூமுக்கு வந்து கீழே பேஸ்மெண்ட்டு போட்டு நாங்கள் செவுரு எழுப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடக்கிற கதையா?
நாங்கள் இப்போது இவங்க அளக்கிற இடத்த வந்து நாங்கள் ஷீட்டு தான் வச்சு தடுக்க போகிறோம். எனக்கு நிம்மதிக்காக நான் இங்கே இருக்கணுன்றதுக்காக நான் ஷீட்டு தான் வச்சு தடுக்க போகிறேனே தவிர நான் வந்து செவுரு வச்சு கட்ட போகிறதில்ல. செவுரு வச்சு கட்டுற அளவுக்கும் என்கிட்ட காசு இல்லை. பம்புக்கே வந்து பதினஞ்சாயிரம் சொல்லிட்டாங்க. அது நூறு அடியில் தோண்டினாலும் சரி, இல்லை நூறு அடிக்கு மேலே போனாலும் சரி, காசு அதிகமாக போகும்.
அது வரைக்கும் வந்து செவுரு இருக்குது. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் துளசி செடி வைக்க போகிறோம்னு சொன்னோம்.
பம்புக்கு குத்து மதிப்பாக சொன்னது பதினஞ்சாயிரம். மார்க் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது வரைக்கும் அவங்களுக்கு பூஜை ரூம்பு.
துளசி செடியும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், அளந்துட்டாங்களா? அப்போ அந்த பக்கம் எங்களுக்கு என்னங்க இடம் இருக்குது?
அதுலேருந்து எங்கள் வீட்டு செவுரு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ என்னுடைய ரூம்பு செவுரு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து கண்டிப்பாக தெரியும் பாருங்கள்.
நீங்களே பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனால் இது இப்போ மேஸ்திரி அளக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக
மேஸ்திரி வந்தது என்கிட்ட இவர் சொல்லவே இல்லை. நான் உள்ளே இருந்தேன். அதுக்கப்புறம் எதிர்ச்சியாக வெளியே போகிறப்ப தான் பார்த்தா மேஸ்திரி வந்து நிற்கிறாரு. இவங்க தான் அந்த மேஸ்திரி. நமக்கு ரெட் பம்பு போடுறவங்க வேறு ஒருத்தவங்க, இவங்க வந்து ரெட்டின் கட்டி விட்டு நாங்கள் செவுரு கூட மண் மண்ணில் இருக்கிறத கூட நாங்கள் வந்து கல் வச்சு கட்டிடலாம் அப்படின்னு பார்த்தா அது அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட பேமெண்ட்டு இல்லைன்றதுனால வந்து சரி ரெட்டின்னு மட்டும் கட்டிட்டு பம்பு மட்டும் போட்டுக்கின்னு இருக்கிற ஓட்டை வச்சு நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்ற முடிவு நாங்கள் பண்ணிட்டோங்க. ஏன்னா சரி வெளியே யாருக்கிட்டே அது காசு கேட்கலான்னு பார்த்தா எந்த மூஞ்செல்லாம் நம்பி யார் காசு கொடுப்பாங்கன்னு தெரியல. அதனால் வந்து விட்டாச்சு. மேஸ்திரி அளக்குறாரு பார்த்தீங்களா, அவ்வளோ தூரங்க. இந்த அப்பா செவுத்துல இருந்து அவங்களுக்கு இது வரைக்கும் வந்து மேஸ்திரியே கேட்குறாரு, நீ இதுக்கு மேலே இங்கே வச்சிட்டுனா உனக்கு அங்கே வந்து கிச்சனுக்கு வராதுப்பா அப்படின்னு. அவருக்கு புரியல. அவர் நினச்சிட்டாரு இந்த சைடில் அளக்கிற இடம் வந்து கிச்சனு, அந்த சைடில் வந்து ஃப்ரீயாக விட்டுற போகிறாங்கன்னு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, இது உங்களுக்கு புரியலன்றதுக்காக தான் நான் தெளிவாகவே வாய்ஸ் ஓவர் கொடு. இப்போ இப்போ கரெக்டாக தெரியும் பாருங்க. என் புருஷன் பிடிச்சிருக்கிறதுலேருந்து அவர் மேஸ்திரி கை வச்சிருக்காரு பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து அவங்களுக்கு பூஜை ரூம்பு தேவை. இவ்வளோ தூரத்துக்கு பூஜை ரூம் வந்துச்சுன்னா செவுரு வந்து நாங்கள் க வச்சு கட்டி கொடுக்கணுன்றாங்க. அப்போ அந்த பக்கம் இப்போ மாமா பிடிக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த பக்கம் தான் எங்களுக்கு கிச்சனு. இப்போ அந்த பக்கம் எங்களுக்கு கிச்சனு போயிடுச்சுன்னா அந்த இத்தனோண்டு கிச்சனில் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லி நான் கேட்குறேன். இப்போது என் வாசப்படி வரைக்கும் அளந்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் இருந்தாலும் எனக்கு போக வர வழி இல்லை. ஏன்னா நடுவில் வந்து ஒரு பில்லர் இருக்குது. அந்த நடுவில் பில்லர் இருக்கிறதுனால எனக்கு போயிட்டு வர்றதுக்கு எனக்கு இடமும் பத்தாது. ஏன்னா இவ்வளோ தூரம் வரைக்கும் ஓடு வ செவுரு வச்சுட்டோன்னா போக வர நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இதெல்லாம் நான் சொல்லி அதுக்கப்புறம் மேஸ்திரி வந்து அளந்துட்டு போனதுக்கப்புறம் மேஸ்திரியும் சொன்னார், நானும் சொல்லி புரிய வச்சேன். என் புருஷன் புரிஞ்சிக்கலை. ஓகேங்களா. அதுக்கப்புறம் உள்ள வந்து இது பார்த்திங்களா, இந்த பில்லர் இருக்குது பார்த்திங்களா, இந்த பில்லர் இருக்கிறதுனால நம்ம செவுரு எழுப்புனா வந்து போக வர கஷ்டமாக இருக்கும். நான் எப்படி அங்கே இருக்கோ அந்த மாதிரி தாங்க நான் கட்டி விடுறேன்னு சொன்னேன். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, இல்லை எனக்கு வந்து நீ வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட்டு போட்டு எனக்கு வந்து செவுரு வச்சு எனக்கு கட்டி விடு. அதுவும் வந்து எப்படி கட்டுற அப்படின்னா இந்த கோவில் மாடலில் கட்டி விடு அப்படின்றாங்க. இதை வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் வந்து மாமா வந்து பின்னாடி இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து வண்டியை வந்து இந்த பின்னாடி சைடில் தான் விட போகிறோம். அதுக்கப்புறம் எனக்கு தேவையான கொஞ்சம் செடிங்களை வந்து இங்கே நட்டு வைக்கலாம். கருவேப்பிலை செடி, பூச்செடி, மல்லி செடி இந்த இடத்த கட் வைக்கலாம் அப்படின்றதுக்காக சரின்னு சொல்லிட்டு மாமா வந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக வந்து நாளைக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா நாளைக்கு தான் நம்ம வீட்டில், இன்றைக்கி சனிக்கிழமை இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போர் போடுறதுக்கு வராங்க ஞாயிற்றுக்கிழமை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், மாமா வந்து இதில் வந்து நமக்கு வந்து செடி நடுறதுக்காக, கருவேப்பிலை செடி நடுறதுக்காக வந்து இருக்கிறத இன்னும் கொஞ்சம் வந்து வெட்டி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாதி இடத்த வந்து சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து இன்னும் இருக்கிறத மொத்தமாக அள்ளி அந்த பக்கம் போட்டாங்கன்னா கருவேப்பிலை செடி, மல்லி செடி, அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி பூச்செடி வந்து வச்சிடலாம் அப்படின்றதுக்காக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வேலை செஞ்சிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பம்பு போடுறவங்க வந்து வந்துட்டாங்க. அதுக்குள்ளே அந்த பக்கம் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம இந்த இடத்த தான் வந்து வண்டி விட போகிறோமே, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நான். இப்போ வந்து இந்த இடத்த வந்து நம்ம கருவேப்பிலை செடியை வந்து அந்த ஓரமாக நட்டு விட்டுடலாம், நமக்குன்னு தனியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து செஞ்சாங்க. அவங்க அம்மா வந்து நின்றுன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணு, நாங்கள் எதை பண்ணாலுமே வந்து வந்து நின்றுங்கன்னு கேள்வி கேட்டுகிட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, ஏன் இங்கே இதை பண்ணுற, அதை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வீட்டில் இருந்தும் நம்ம ஒரு பொருள் இவங்க வச்சதுலேயும் எடுக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு பொருள் அதை தனியாக செஞ்சுக்கிட்டாலும் வந்து அவங்களுக்கு அது பிடிக்காது. ஏன் செய்கிற, எதுக்கு செய்கிற, மொத்தமாக வந்து அவங்க மட்டுமே எல்லாம் பண்ணிக்கணும், நான் வந்து ஒன்று எல்லாம் கடையில் வாங்கணும் அப்படின்றது, அப்படி இல்லைன்னா அந்த அக்காங்க இருக்காங்கள்ல அவங்க கொடுப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு இதுவில் வந்து அவங்க நாங்கள் எதுவும் செஞ்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வந்து அவங்க பேசுவாங்க. மாமா எல்லாத்தையும் அள்ளி அங்கே அந்த அள்ளி ரோட்டில் போட்டது கூட அதுக்கு கூட ஒரு கேள்வி கேட்டுகிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் இவங்க சொன்னாங்க, நீ போ, எனக்கு செய்கிற எனக்கு தெரியும் எங்கே போடணும் எங்கே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க கம்முன்னு போயிட்டாங்க. மாமா என்ன பண்ணார், எல்லாத்தையுமே வெட்டி தள்ளிட்டு இப்போ இந்த இடத்த வந்து மாமா க்ளீன் பண்ணாங்க தெரியுங்களா, அந்த இடத்த நம்ம வந்து குளிக்கிற தண்ணியும் பாத்திரம் கழுவுற தண்ணி எல்லாம் போகிற பழுப்பு வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து மல்லி செடியும் பூச்செடியும் இன்னொரு பூச்செடியும் வந்து நான் உனக்கு பழுப்பெல்லாம் நோண்டி வச்சதுக்கப்புறம் வைக்கிறேன், இந்த செ கருவேப்பிலை செடி மட்டும் நான் இப்போதைக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கருவேப்பிலை செடி வந்து வச்சுருக்காங்க. அதில் சொன்னாங்க, ஒன்று வந்துருச்சுன்னா கூட துளுத்து வந்துருச்சுன்னா கூட போதும் உனக்கு, அதுவே வந்து ஃபுல்லாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போது மாமா இதை நட்டு வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஹரியும் மாமாவும் நண்டு பிடிக்கிறதுக்கு போயிருந்தாங்க. ஹரி நண்டு நண்டுன்னு கேட்டிருந்தான். இதை நட்டு முடிச்சுட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் கொஞ்சம் சத்தமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை செடி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நம்ம வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த சைடில் இருக்காங்கல்ல, நாங்கள் கூட கருப்பாக இருக்காங்களே அந்த அக்கா அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து எடுத்துகிட்டு அவங்களுடைய இதுலேருந்து தண்ணி எடுத்துருந்து இதை எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுத்தாங்க, நட்டுக்கோ அப்படின்னு சொல்லி. எப்போவுமே அவங்க வீட்டிலலாம் தான் கருவேப்பிலை போய் வாங்குவேனே. இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்குது நடக்கலை அப்படின்றது. அதனால் அதெல்லாம் அப்படியே விட்டு தள்ளிட்டு குடும்பம்னா ஆயிரத்தெட்டு கஷ்ட நஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் என் குடும்பத்தில் நடக்கிற கஷ்டம் மாதிரி வேறு யாருக்கும் வரவும் வராது. இப்போ வந்து இதை நட்டுட்டு இதை நான் நடுற வரைக்கும் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா இது நாளைக்கு நமக்கு ஒரு ப்ரூஃபும் வேணும் அப்படின்றதுக்காக வந்து இதை நான் சுயநலம்தான். நான் வந்து வீடியோக்கு வீடியோவும் போடணும், இது எனக்கு ஒரு ப்ரூஃபாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். இல்லைனா ஏன்னா நான் எல்லாத்தையும் ஒவ்வொரு ப்ரூஃபாக பிரச்சனை வர்றதுலேருந்து சண்டை போடுறதுல சண்டை போடுற வீடியோவே எவ்வளோ வச்சுருக்கேன் தெரியுங்களா நான். ஏன்னா இதெல்லாம் எனக்கு நாளைக்கு ஒரு ப்ரூஃபாக வேணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுருக்கேன். தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும். இப்போ வந்து மாமா வந்து எல்லாத்தையுமே நட்டு முடிச்சிட்டாங்க. இதுக்கு தண்ணி ஊற்றுறவங்க அதுக்குள்ளே நான் வந்து மாமா வந்து என்னை பார்த்து நான் இதெல்லாம் யாருக்காக செய்கிறேன், என் உசுருக்காக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் ஒரே சிரிப்பாக இருந்தது அவங்க சொல்கிறத பார்த்துட்டு. சரி சரி ஐஸ் வச்சது போதும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். போயிட்டாங்க அப்பாவும் பிள்ளையும் நண்டு பிடிக்க இதெல்லாம் நட்டு வச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பம்பு போடுறவர் வந்து வந்திருந்தாங்க. பம்பு போடுறவர் வந்து பார்க்க எந்த இடத்த போடலாம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மாமா வந்து பம்பு போடுறவங்க நின்று பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு இந்த இடத்த தான் வந்து நம்ம பம்பு போட போகிறோம், அந்த எந்த சைடில் வந்து ரெட்டின் கட்ட போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க வெறும் பம்பு மட்டும்தான் போடுவாங்களே, மற்றபடி வேறு எந்த ஒரு வேலையும் பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து மூணு நாளைக்கு சாப்பாடு வந்து நம்ம வீட்டில் தான். மதியம் ஒரு வேளை மட்டும், ஒரு நாளைக்கு ஸ்வீட் சாப்பாடு, ஒரு நாளைக்கு கறி சாப்பாடு, ஒரு நாளைக்கு சாதா சாப்பாடு. இந்த மூணு நாளைக்கு போர் போடுற வரைக்கும் நான் தான் சாப்பாடு இவங்களுக்கு கொடுத்து அனுப்பணும். மூணு நாள் சொல்லியிருக்காங்க. மூணு நாள் ஆகுமா ரெண்டு நாள் ஆகுமா என்னன்றது தெரியல, போடுறப்ப பார்க்கலாம்.
இங்கே போகணுமா?
வீட்டில் தான் சாப்பிட்ணும். அதனால் மார்க்கெட்டுக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வரணும். அது வேறு இருக்குது. இப்போ எல்லா வேலையும் கடகடன்னு ஒன் பை ஒன்னாக இதுக்கு மேலே நமக்கு கடகடன்னு சீக்கிரம் ஓடிடும். எல்லாத்தையுமே உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மட்டும் எங்களுக்கு மேலும் மேலும் கொடுங்க. என்னமாம்மா
சப்போர்ட்டு மெயினாக வந்து சப்போர்ட்டு தான். அப்புறம் இது எல்லாமே லவ்வு, இது ரெண்டு தான்.
தேவை லவ்வு லவ்வு சப்போர்ட் ரெண்டுமே எனக்கு தேவை. நீங்கள் கொடுங்க. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. இன்னைக்கு இந்த இடத்த இந்த அளவுக்கு தைரியமாக வீடு கட்டணுன்ற நம்பிக்கையும் தைரியமும் கொடுத்தது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதனால் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.